ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் வருஷம் புரட்டாசி மாதத்துக்கான பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய புரட்டாசி மாதம் அக்டோபர் 17ஆம் தேதி வரைக்கும் இருக்குங்க. இப்போ சொல்ல போகிற பலன்களும் இந்த ஒரு மாத காலத்துக்கான பலன்கள் தாங்க. புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி மிதுன ராசிக்கான கிரக நிலைகளை பார்த்தோம்னா, ராசியிலேயே செவ்வாய், 3ஆம் வீடான சிம்மத்தில் உங்கள் ராசி அதிபதி புதன், 4ஆம் வீடான கன்னியில் சூரியன், கேது, சுக்கிரன், 9ஆம் வீடான கும்பத்தில் சனி, சந்திரன், 10ஆம் வீடான மிதுனத்தில் ராகு, 12ஆம் வீடான ரிஷபத்தில் குருங்க. புரட்டாசி மாதத்துடைய முக்கியமான கிரக பெயர்ச்சிகள்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 18ஆம் தேதி, அதாவது புரட்டாசி 2ஆம் தேதி, புரட்டாசி ஆரம்பித்து அடுத்த நாளே சுக்கிரன் கன்னி ராசியில் இருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 23ஆம் தேதி உங்கள் ராசி அதிபதியான புதன் சிம்மத்தில் இருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கன்னி ராசி புதனுக்கு உச்ச வீடுங்க. புரட்டாசி மாதம் சூரிய பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி சூரியன் 4ஆம் வீட்டுக்கு போகிறாருங்க. அங்கே அவருக்கு குருவுடைய பார்வையும் கிடைக்குது. குரு என்னதான் உங்களுக்கு பாதகாதிபதியாக இருந்தாலும் தொழில் ஸ்தானாதிபதியும் அவர் தாங்க. 3ஆம் வீடுங்கிறது சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், திறமைக்கான ஸ்தானம், குறுகிய பயணங்களுக்கான ஸ்தானம், புகழுக்கான ஸ்தானம். மொத்தத்தில் சொல்லணும்னா 3ஆம் வீடு ஒரு உபஜய ஸ்தானங்க. உபஜய ஸ்தானத்தில் ஒரு பாவர் இருக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. இது மாதிரி உபஜய ஸ்தான அதிபதியே ஒரு பாவகிரகமாக வர்றதும் சிறப்பு தாங்க. அது எல்லா ராசி லக்னங்களுக்கும் அமையாது. ஒரு சில ராசி லக்னங்களுக்கு தான் 3ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி ரெண்டு பேருமே பாவகிரகங்களாக வருவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பான அமைப்புடைய ராசிகளில் மிதுன ராசியும் ஒன்று. ஏன்னா உங்கள் மிதுன ராசிக்கு 3, 11 இந்த ரெண்டு வீடுகளுமே பாபர் வீடாக வரும். 3ஆம் வீடு சூரியனுடையது, அவர் ஒரு பாவகிரகம். 11ஆம் வீடு செவ்வாயுடையது, அவரும் ஒரு பாவகிரகம். சரிங்க, இந்த சூரிய பெயர்ச்சியால் 3ஆம் அதிபதி 4ஆம் வீட்டுக்கு போகிறாரு. அது ராசிக்கு 4ஆம் வீடு. ஆனால் உங்கள் 3ஆம் வீடான சிம்மத்துக்கு 2ஆம் வீடுங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். 3ஆம் வீடு திறமைக்கான ஸ்தானம்னு முன்னவே பார்த்தோம். சார், எனக்கு டேலண்ட் எல்லாம் இருக்குது சார், என்னுடைய திறமைக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, அல்லது என்னோட திறமைக்கான சன்மானம், சம்பளம், இப்படி எந்த ஒரு பெனிஃபிட்டும் எனக்கு கிடைக்கல. என்னை விட குறைவான திறமை இருக்கிறவங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் கிடைக்கிது, சம்பள உயர்வும் கிடைக்கிது, ஆனால் எனக்கு கிடைக்கல. இதுதான் இன்னைக்கு வர உங்கள் நிலையாக இருந்துச்சு அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. உங்கள் திறமைக்கான அங்கீகாரம், சன்மானம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் நீங்கள் கேட்காமையே உங்களுக்கு கிடைக்கிற மாதங்க இது. செப்டம்பர் 23ஆம் தேதி உங்கள் ராசி அதிபதி புதன் உச்சமாகிறாருல்ல, இவர் உங்கள் திறமை முயற்சியை குறிக்கக்கூடிய சூரியனோட சேர்றதுனால பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், வேறு வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், புதுசாக ஒரு கோர்ஸ் படிக்கணும், ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும், இப்படி உங்கள் திறமையை அடித்தளமாக வச்சு முயற்சி செய்கிறதுனால கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் எல்லாமே இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு நடக்குங்க. மூணாம் வீடு இளைய சகோதரர்களையும் குறிக்கக்கூடிய வீடு. உங்கள் இளைய சகோதரர்களான தம்பி தங்கைகளோட ஏதேனும் சொத்து சம்பந்தமான கருத்து வேறுபாடு இருந்தால் அது இப்போ விலகிடும். இல்லை சொத்து சம்பந்தமான கருத்து வேறுபாடை நீக்கிறதுக்காக ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலான்னு நினச்சிங்கன்னா அதை புரட்டாசி மாதம் நடத்துனீங்கன்னா சுமூகமாக முடியுங்க. அடுத்து 12ஆம் வீட்டில் இருக்கிற குரு 4ஆம் வீட்டையும் 6ஆம் வீட்டையும் 8ஆம் வீட்டையும் பார்க்கறதுனால ரொம்ப நாள் கனவாக வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்பம் கைகூடி வருங்க. ஆனால் உங்கள் ராசியில் இருக்கிற செவ்வாயால் உங்கள் மன நிம்மதி கெடாமல் நீங்கள் பார்த்து, செவ்வாய் உங்கள் ராசிக்கு 6, 11ஆம் அதிபதியாக வர்றாருங்க. அதோட உங்கள் ராசி அதிபதியான புதனுக்கு அவர் பரம எதிரியும் கூட. அவர் ராசியில் வந்து உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது கொஞ்சம் எதிர்மறையான அமைப்பு தான். இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே நீங்கள் முன்கோபத்தை தவிர்க்கணுங்க. முக்கியமாக மிதுனத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு கேந்திரத்தில் சந்திரன் வரக்கூடிய தினங்களில் எரிச்சலூட்டக்கூடிய மனநிலை இருக்க வாய்ப்பு இருக்குங்க. சாதாரண ஒரு விஷயத்துக்காக கூட ரொம்ப கோபத்தோட எரிச்சலோட ரெஸ்பான்ஸ் பண்ணுற மாதிரியான மனநிலை தான் இருக்கும். அது எல்லா நேரத்துலையும் நமக்கு சாதகமாக அமையாதுங்க. இந்த மாதம் ஈகோங்கிற விஷயம் உங்களை ரொம்ப ஆட்டி வைக்கும். மூணாம் அதிபதி கேந்திரமேறி சுபர் பார்வை வாங்கினாலும் அவருக்கும் சேர்த்து செவ்வாயுடைய பார்வையும் விழுது. மூணாம் வீட்டுக்கு சனியுடைய பார்வை விழுகுது. இதெல்லாமே கொஞ்சம் நெகட்டிவான விஷயந்தாங்க. அவசரப்பட்டு எந்த வார்த்தைகளும் விட வேண்டாம். ஏன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திரன் தான் வாக்குஸ்தான அதிபதி. சந்திரன் மற்ற கிரகங்கள் மாதிரி இல்லைங்க. அவர் 2.5 நாளுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவார். மற்ற கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாத கணக்கில் ஆகும், ஏன் வருஷ கணக்கில் கூட ஆகலாம். குரு வருஷத்துக்கு ஒரு தடவை, சனி 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை, ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை, செவ்வாய் 45 நாளைக்கு ஒரு தடவை, சுக்கிரன் புதன்லாம் ஒரு மாதம் கூட குறைய, இந்த மாதிரி ஆவரேஜாக பெயர்ச்சி ஆகும். ஆனால் சந்திரன் 2.5 நாளைக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவாருங்க. அதனால புரட்டாசி மாதம் முடியறதுக்குள்ள அவர் 12 ராசிகள்லையும் பயணம் செய்வார். அப்போது சந்திரனை குறிக்கக்கூடிய வாக்கு எப்பவுமே மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரே மாதிரி இருக்காதுங்க. இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்றுன்னு பேசுகிற அமைப்பு தான் இருக்கும். இந்த நிலையில ராசியில இருக்கிற ஆறாம் அதிபதியால் நீங்கள் முன்கோபப்பட்டு பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு தேவையில்லாத வம்பு வழக்கை தான் தேடித்தரும். முக்கியமாக மிதுன ராசிக்காரங்க அவங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க கூட எந்த ஒரு வம்பு வழக்கும் வச்சுக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. சூரியன் கேதுவோட சேர்க்கையாகிற இந்த புரட்டாசி மாதம் ஃபைன் ஆர்ட்ஸ்னு சொல்லக்கூடிய நுண்கலை துறையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய காலங்க. காதல் விஷயங்களில் மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க.
உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப பலமாக இருக்கிறது உங்கள் கோணாதிபதிகள் தாங்க. அதாவது இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பித்து ஒரு 4-5 நாளுக்குள்ளேயே உங்களுடைய திரிகோணஸ்தானமான 1ஆம் வீட்டுக்கான புதன் உச்சமாகிறாரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் ஆரம்பித்து 2ஆம் நாளே, அதாவது செப்டம்பர் 18ஆம் தேதியே சுக்கிரன் கன்னியில இருந்து, அதாவது அவருடைய நீச்ச நிலையில இருந்து ஆட்சி நிலையான துலாமுக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அப்போது அவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5, 12ஆம் அதிபதி, 5ஆம் திரிகோணத்துக்கு அதிபதியான சுக்கிரனும் சொந்த வீட்டில் ஆட்சி ஆகிறாரு. இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா இந்த சுக்கிரனுக்கு எந்த ஒரு பாவர் பார்வையும் கிடையாது. அடுத்து உங்களுடைய இன்னொரு திரிகோணாதிபதி, 9ஆம் திரிகோணமான கும்பத்துக்கு அதிபதியான சனி 9ஆம் வீட்டிலேயே மூலத்திரிகோண பலம் பெற்று இருக்காருங்க. அவர் அங்கே வக்கரமாக இருந்தாலும் அது அவருக்கு மூலத்திரிகோண வீடு அப்படிங்கிறதுல அவர் வலுவாக தான் இருக்கார். வேற எந்த ஒரு பாவருடைய தொடர்பும் இல்லாமல் சனி அங்கே வலுவாக இருக்காருங்க. இப்படி உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய, அதாவது உங்கள் ராசிக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகங்களான புதன், சுக்கிரன், சனி இந்த 3 கிரகங்களும் ரொம்பவே வலுவாக இருக்காங்க. இந்த மாதிரி அமைப்பு எப்போவாவது ஒரு தடவை தாங்க வரும். சரிங்க, இந்த அமைப்புனால என்ன நல்லதுன்னு கேட்டீங்க அப்படின்னா, எப்பவெல்லாம் நம்ம ராசிக்கு திரிகோணாதிபதிகள் வலுவாகிறாங்களோ அப்பவெல்லாம் குறைந்த முயற்சியில் அதிக லாபம் பெறக்கூடிய காலகட்டங்க. தொழிலாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், கரியராக இருக்கலாம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த புரட்டாசி மாதம் உங்களுடைய ராசி அதிபதி புதனும் 5ஆம் அதிபதி சுக்கிரனும் 9ஆம் அதிபதி சனியும் வலுவாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். கூடவே உங்கள் முயற்சி ஸ்தானாதிபதியும் குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் 100% சக்ஸஸ் ஆகுங்க. இந்த மாதம் உங்களுக்கான ஒரே ஒரு நெகட்டிவான விஷயம் என்னன்னா, நீங்கள் முன்கோபத்தை குறைச்சிக்கணும், உங்கள் ஈகோவை குறைச்சிக்கணும். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயால் எந்த விதமான பாதிப்பும் மற்ற யோகங்களுக்கு ஏற்படாத மாதிரி நம்ம பார்த்து. மிதுன ராசிக்காரங்களான உங்களுக்கு புரட்டாசி மாதம் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்களை பற்றி பார்த்துடலாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு சந்திரன் மகர ராசிக்குள்ளே நுழைஞ்சதுலேருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிற வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம சந்திராஷ்டமம்னு சொல்கிறோங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 11:41 மணிக்கு ஆரம்பிக்கிற சந்திராஷ்டமம் அக்டோபர் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3:43 மணிக்கு முடியுதுங்க. இது திருக்கணித பஞ்சாங்கப்படியான சந்திரனுடைய சஞ்சாரத்தை பேஸ் பண்ணி கால்குலேட் பண்ணப்பட்ட டைம். இந்த சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் முக்கியமான முடிவுகள், பயணங்கள் இதெல்லாம் தவிர்த்தர்றது நல்லதுங்க. எந்த ஒரு புது முயற்சிகள் எடுக்கிறதும் சந்திராஷ்டம தினங்களில், அதாவது அக்டோபர் 11, 12, 13 இந்த 3 நாட்களில் வந்து மிதுன ராசிக்காரங்க தவிர்த்துறது நல்லதுங்க. மற்றபடி மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் குறைந்த முயற்சியால் அதிக லாபம் பெறக்கூடிய மாதங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி ஜோதிட தகவல்களையும் ஜோதிட பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.